ஸ்பாட் தாதா, இந்த காஃபி ஜில்லுன்னு இருக்கு, வேற கொண்டு வாங்க. இது மட்டும்தான் இருக்கு. ஆ, அப்படின்னா இதையே சுடு பண்ணுங்க. முடியாது, நாங்க கேமரா ஆன் பண்ண போறோம். உங்களுடைய டிமேட் அக்கவுண்ட்ல நாமினியை ரெஜிஸ்டர் பண்றது ரொம்பவே முக்கியம். அது ஏன் முக்கியம்னு நம்ம எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்கலாம்.
உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் உங்களோட நாமினிக்கு ஈஸியா போய் சேர்ந்துடும்.
ஓகே, வேற ஏதாவது இருக்கா?
என்ன
வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு கேட்டேன்.
என்ன இன்ஃபர்மேஷன்?
அதாவது
லைக்
லைக்
எத்தனை நாமினியை ரிஜிஸ்டர் செய்ய முடியும்?
எக்ஸாக்ட்லி எத்தனை நாமினி ரெஜிஸ்டர் செய்ய முடியும்?
மேக்ஸிமம் மூணு. வேற ஏதாவது கேட்கணுமா? எப்படி ரிஜிஸ்டர் பண்றது?
ஆமா, அதுக்கான ப்ராசஸ் என்ன மேடம்?
ஒரு சிம்பிளான Nomination ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணணும். எந்த ஃபார்ம் எங்க கிடைக்கும்?
ஃபார்ம் எங்கே கிடைக்கும்?
உங்க டிபி டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் கிட்ட அது கிடைக்கும். கட்டாயம் மூணு டீடைல்ஸை நீங்க நிரப்பணும். இது ரொம்ப ஈஸி, அப்புறம் சிம்பிள். எல்லாருமே இத செய்யணும். வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருந்தா கேளுங்க, நான் எல்லாமே சொல்லிட்டேன்.
நான் என்ன நினைச்சேன்னா,
நீங்க ரொம்பலாம் யோசிக்காதீங்க. எல்லா இன்வெஸ்டர்ஸும் அவங்கவுங்க அக்கவுண்ட்ல நாமினி டீடைல்ஸ ஆட் பண்ணணும். இதனால இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈஸியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸி. இத நீங்களே செய்யலாம். ஆத்ம நிர்பர் இன்வெஸ்டர் ஆகுங்க. இப்ப யோசிக்கிற மாதிரி நடிக்கிறத நிறுத்துங்க. ஒரு coffee please.
Sure ma'am.
Thank you so much.
Ma'am, biscuit சாப்பிட்றீங்களா?
Thank you.
Don't worry, அவர் எடுத்துட்டு வருவார்.